Thaiveedu, October 2025. அதிகாரப் பிரதியின் ஆயிரமாண்டுப் பயணம். எழுதியவர் சானா சத்தியதேவன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பண்டைய அறிவின் ரகசியங்களை தேடிச் செல்லும் பயணத்தில் ஒரு தொல்லுலக வீரனின் வாளை விட ஓர் அறிஞனின் கூர்மையான பார்வையும் அர்ப்பணிப்புடன் கூடிய பொறுமையுமே பெரும்பாலும் வெற்றியை தேடித் தருகின்றன. ஓலைச்சுவடிகளின் மணம் கமழும் அமைதியான ஓர் அறையில் காலத்தின் தூசி படிந்த ஏடுகளுக்கு இடையே வரலாற்றையே மீண்டும் எழுதக்கூடிய ஒரு அரிய கண்டுபிடிப்பு நமக்காக காத்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தேடலின் கதைதான் மைசூரிலுள்ள கீழைத்தேயவியல் நூலகத்தின் ஓரியண்டல் லைப்ரரி அமைதியான மண்டபங்களுக்குள் நிகழ்ந்தது. மைசூர் கீழைத்தேயவியல் நூலகம் தற்போது மைசூர் கீழைத்தேயவியல் ஆராய்ச்சி நிறுவனம், ஓரியண்டல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் மைசூர். 1891ஆம் ஆண்டு மகாராஜா 10ஆம் சாமராஜ உடையாரால் நிறுவப்பட்டது. அதன் முதல் தலைவரான பெஞ்சமின் லூயிஸ் ரைஸ் தலைமையில் அரிய கையெழுத்து பிரதிகளை சேகரிப்பது, பாதுகாப்பது மற்றும் வெளியிடுவதை முதன்மை குறிக்கோளாக கொண்ட ஒரு விரிவான பணி தொடங்கப்பட்டது. சிதறி கிடந்த அறிவுச் செல்வத்தை ஒருங்கிணைத்து பாதுகாக்கப்பட்ட ஒரு மையப்படுத்தப்பட்ட நிலைக்கு கொண்டு வருவதே இத்திட்டத்தின் நோக்கமாக இருந்தது. இந்த நூலகம் ஆயிரக்கணக்கான சமஸ்கிருத பனியோலை கையெழுத்து பிரதிகளை சேர்த்து வைத்திருந்தது. 1905ஆம் ஆண்டுக்கு முன்பான ஒரு பொழுதில் தஞ்சாவூரைச் சேர்ந்த ஒரு பெயர் தெரியாத சமஸ்கிருத பண்டிதர் ஒருவர் மைசூர் கீழைத்தேயவியல் நூலகத்திற்கு, ஓரியண்டல் லைப்ரரி மைசூர், ஒரு அரிய எளிதில் உடையக்கூடிய ஒரு பனியோலை ஏட்டுப்பிரதியை ஒப்படைத்தார். அந்நூலகத்தின் சுவடிகள் ஆராய்ச்சி பிரிவில் ருத்ரபட்டானா சாமா சாஸ்திரி ஒரு ஆராய்ச்சி நூலகராகவும் சமஸ்கிருத அறிஞராகவும் பணியாற்றினார். கர்நாடகாவின் காவேரி நதிக்கரையில் அமைந்துள்ள ருத்ரபட்டணா கிராமத்தில் 1868ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் திகதி பிறந்தார் சாமா சாஸ்திரி. இளம் வயதிலேயே தந்தையை இழந்த போதிலும் தன் கடின உழைப்பால் ஒரு தலை சிறந்த அறிஞராக தன்னை உருவாக்கிக் கொண்டார். மைசூர் அரச குடும்பத்தால் நிறுவப்பட்ட புகழ்பெற்ற மகாராஜா சமஸ்கிருத கல்லூரியில், மகாராஜாஸ் சன்ஸ்கிரிட் காலேஜ், 1891ஆம் ஆண்டு சாமா சாஸ்திரி வித்வத் தேர்வில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற்றார். அவரது திறமையைக் கண்ட அன்றைய மைசூர் திவான் சர் கே சேஷாத்ரி ஐயர் அவரை தனது வீட்டிலேயே தங்க வைத்து பல்வேறு புராணங்கள் மற்றும் இலக்கிய படைப்புகளைப் பற்றி அவருடன் விவாதித்தார்.
சாமா சாஸ்திரியின் அறிவுலகம் உலகளாவிய கவனத்தை பெற வேண்டுமென்றால் அவர் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது அவசியம் என சேஷாத்ரி ஐயர் உணர்ந்தார். இதனால் சாமா சாஸ்திரி சுமார் 12 ஆண்டுகள் சேஷாத்திரி ஐயரின் ஆதரவில் தங்கி பெங்களூரு மத்திய கல்லூரியில் பயின்றார். பின்னர் 1899ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் அவர் இளங்கலை பட்டம் பெற்றார். சேஷாத்திரி ஐயரின் உதவியுடன் சென்னை பட்டப்படிப்பை முடித்து திரும்பியதும் சாமா சாஸ்திரி மைசூர் கீழைத்தேயவியல் நூலகத்தின் சுவடிகள் ஆராய்ச்சி பிரிவில் பணியில் சேர்ந்தார். அங்கு ஆயிரக்கணக்கான பனையோலை சுவடிகள் இருந்தன. தனது அன்றாட பணியின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு கையெழுத்து பிரதியையும் மிகுந்த கவனத்துடனும் ஈடுபாட்டுடனும் ஆராய்ந்து வந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக சுவடி குவியலுக்குள் விலை மதிப்பெற்ற ஒரு முழுமையான நூலின் பிரதியை கண்டறிந்தார். அது 1000 ஆண்டுகளுக்கு மேலாக மறைந்திருந்த மிக முக்கியமான அரசியல் நூலின் சுவடியாகும். அதனுடன் பட்டசுவாமி என்ற அறிஞரால் எழுதப்பட்ட விளக்க உரையின் ஒரு பகுதியும் இருந்தது. அந்த நூல் பண்டைய கால எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்ததால் அதை வாசிப்பது மிக கடினமாக இருந்தது. அந்த தருணம் சாமா சாஸ்திரியின் வாழ்வில் மிக உன்னதமான தருணங்களில் ஒன்றாக அமைந்தது. இந்த கண்டுபிடிப்பு அவருக்கு உலகளாவிய புகழை பெற்றுத் தந்தது. மேலும் 1909 அந்த நூல் வெளியிடப்பட்ட போது அது மைசூர் கீழைத்தேயவியல் நூலகத்திற்கும் உலகளாவிய அங்கீகாரத்தை கொண்டு வந்தது. அந்த அரிய நூல் பண்டைய இந்தியாவின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் ஆட்சி முறை குறித்து விரிவாக பேசும் மிக முக்கியமான படைப்பான அர்த்த சாஸ்திரம் ஆகும். அர்த்த சாஸ்திரம் பண்டைய இந்தியாவின் மிக முக்கியமான நூல்களில் ஒன்று. இது ஒரு தேசத்தை நிர்வகிப்பதற்கான வழிகாட்டியாக அரசாட்சி, பொருளாதார கொள்கைகள் மற்றும் இராணுவ உத்திகள் குறித்த விரிவான தகவல்களை இந்நூல் வழங்குகிறது. சர்வதேச அளவில் முதல் அரசியல் பொருளாதார நூலாக கருதப்படும் அர்த்த சாஸ்திரம் இத்தாலிய அரசியல் தத்துவஞானி நிக்கோலோ மாக்கியவெல்லி எழுதிய த பிரின்ஸுடன் ஒப்பிடப்படுவது உண்டு. அர்த்த சாஸ்திரம் கௌடில்யர் மற்றும் விஷ்ணுகுப்தர் என்றும் அறியப்படும் சாணாக்கியரால் எழுதப்பட்டது. அறிவு கூர்மை மற்றும் அரசியல் சூழ்ச்சிகளின் அடையாளமாக சாணாக்கியரின் வாழ்க்கை வாசிக்கப்படுகிறது.
புகழ்பெற்ற தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிஞராகவும் ஆசிரியராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் பின்னர் தனது அறிவு கூர்மையாலும் வியூக திறமையாலும் மௌரிய பேரரசின் நிறுவனர் சந்திரகுப்த மௌரியரின் முதலமைச்சராகவும் தலைமை ஆலோசகராகவும் உயர்ந்தார். இந்த வரலாற்று பின்னணியே அர்த்த சாஸ்திரம் பொ.ஆ.மு. 4ஆம் நூற்றாண்டில் மௌரிய பேரரசு காலத்தில் எழுதப்பட்டது என்ற பாரம்பரிய கருத்தை வலுப்படுத்துகிறது. பொ.ஆ.மு. 302ஆம் ஆண்டில் மேசிடோனிய மன்னர் அலெக்சாண்டரின் தளபதியும் செலூசிட் எம்பையர் ஆட்சியாளருமான செலூகஸ் ஐ நிகேட்டர் மெகஸ்தனிஸ் என்ற கிரேக்க இராஜதந்திரியை சந்திரகுப்த மௌரியரின் அரசவைக்கு தூதராக அனுப்பினார். மெகஸ்தனிஸ் பாடலிபுத்திரத்தில் தங்கியிருந்த காலத்தில் மௌரிய பேரரசின் சமூகம், நிர்வாகம் மற்றும் புவியியல் பற்றி உன்னிப்பாக கவனித்து தனது அவதானிப்புகளை இண்டிகா என்ற நூலில் பதிவு செய்தார். இந்த நூலின் அசல் பிரதி காலத்தால் அழிந்துவிட்ட போதிலும் பிற்கால கிரேக்க மற்றும் ரோமானிய வரலாற்று ஆசிரியர்களான ஆரியன், ஸ்ட்ராபோ மற்றும் டியோடோரஸ் சிக்குலஸ் போன்றோரின் படைப்புகளில் இண்டிகாவின் மேற்கோள்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த மேற்கோள்கள் மௌரிய பேரரசின் நிர்வாகம், சமூக அமைப்பு மற்றும் அதிகாரத்தை பற்றிய ஒரு விரிவான வெளிநாட்டவரின் பார்வையை நமக்கு வழங்குகின்றன. மெகஸ்தனிஸின் அவதானிப்புகளுக்கும் அர்த்த சாஸ்திரத்தில் விவரிக்கப்பட்டுள்ள நிர்வாக அமைப்புகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகள் குறிப்பிடத்தக்கவை. கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சிக்கலான அதிகாரத்துவ அமைப்பு, விரிவான உளவுத்துறை மற்றும் நகர திட்டமிடல் போன்ற அம்சங்கள் மெகஸ்தனிஸ் தனது இண்டிகா நூலில் பதிவு செய்த நேரடி அனுபவங்களுடன் ஒத்துப்போகின்றன. இந்த ஒற்றுமை அர்த்த சாஸ்திரம் பொ.ஆ.மு. 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்ற பாரம்பரிய கருத்துக்கு ஒரு வலுவான சுயாதீனமான சான்றாக விளங்குகிறது. எனினும் நவீன அறிஞர்கள் அர்த்த சாஸ்திரத்தின் காலம் குறித்து மாறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளனர். பல அறிஞர்கள் அர்த்த சாஸ்திரம் பொ.ஆ.பி. முதல் 1000 ஆண்டின் முதல் பகுதியில் இந்திய அரசியலிலும் சமூகத்திலும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்திய பிராமண அறிவுசார் மற்றும் கலை கலாசாரத்தின் ஒரு பகுதியாக கருதுகின்றனர். இந்த காலகட்டத்தில் தர்ம சாஸ்திரங்கள் மற்றும் பிற அரசியல் நூல்கள் உருவானதற்கான சான்றுகள் உள்ளன. சில வரலாற்று ஆசிரியர்கள் தற்போதுள்ள நூல் ஒருவரால் எழுதப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்றும் இது பல நூற்றாண்டுகளாக பல்வேறு அறிஞர்களால் தொகுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் வாதிடுகின்றனர். இதன் இறுதி வடிவம் பொ.ஆ.பி. 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கருதுகின்றனர்.
இருப்பினும் இந்த விவாதங்களுக்கு மத்தியிலும் அர்த்த சாஸ்திரத்தின் அடிப்படை கொள்கைகளும் அதன் சாராம்சமும் மௌரியர் காலத்தை சேர்ந்த சாணக்கியரின் சிந்தனைகளுடன் நெருங்கிய தொடர்புடையவை என்பதில் பெரும்பாலானோர் உடன்படுகிறார்கள். பண்டைய இந்தியாவின் நிர்வாகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் தந்திரோபாயங்கள் குறித்த மிக முக்கியமான ஆதாரங்களில் ஒன்றாக இந்த நூல் இன்றும் கருதப்படுகிறது. சுமார் 14ஆம் நூற்றாண்டு வரை இந்த நூல் இந்திய துணைக்கண்டத்தில் அரசியல் சிந்தனை மற்றும் நடைமுறைகளில் பெரும் செல்வாக்கை செலுத்தியதற்கான இலக்கிய சான்றுகள் கிடைத்துள்ளன. காமசூத்திரத்தின் ஆசிரியர் வாத்ஸ்யாயனர் பொ.ஆ.பி. 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டில் கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்திலிருந்து பல சொற்றொடர்களையும் கருத்துகளையும் நேரடியாக எடுத்து பயன்படுத்தியுள்ளார். இது அந்த காலகட்டத்தில் அர்த்த சாஸ்திரம் அறிஞர் வட்டாரங்களில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் அதிகாரப்பூர்வமான நூலாக கருதப்பட்டதை உறுதிப்படுத்துகிறது. இதேபோல் பொ.ஆ.பி. 4 அல்லது 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற சமஸ்கிருத கவிஞரும் நாடக ஆசிரியருமான காளிதாசர் தனது காவியங்களான ரகுவம்சம் மற்றும் சகுந்தலம் ஆகியவற்றில் அர்த்த சாஸ்திரத்தில் காணப்படும் பல அரசியல் கலை சொற்களையும் கருத்துகளையும் பயன்படுத்தியுள்ளார். இது கௌடில்யரின் சிந்தனைகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இந்திய இலக்கியத்திலும் சிந்தனையிலும் தொடர்ந்து செல்வாக்கு செலுத்தின என்பதை காட்டுகிறது. பொ.ஆ.பி. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற சமஸ்கிருத கவிஞரான பாணபட்டர் வர்தன வம்சத்தின் பேரரசர் ஹர்ஷரின் அரசவை கவியாக திகழ்ந்தவர். இவர் இந்தியாவின் முதல் வரலாற்று சுயசரிதியாக கருதப்படும் ஹர்ஷ சரிதா என்ற நூலை எழுதியதுடன் தனது காதம்பரி என்ற காவியத்தில் கௌடில்யரின் அரசியல் கோட்பாடுகளை விமர்சித்துள்ளார். பாணபட்டரின் இந்த விமர்சனம் கௌடில்யரின் காலத்திற்கும் அவரது காலத்திற்கும் இடையே இருந்த தத்துவ மற்றும் கால வேறுபாடுகளை தெளிவாக உணர்த்துகிறது. பாணபட்டர் கௌடில்யரின் நடைமுறை அரசியலுக்கு மாறாக ஒரு பேரரசின் நெறிமுறையான தார்மீக பண்புகளை தனது படைப்புகளில் வலியுறுத்தினார். அதேபோல பொ.ஆ.பி. 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சமண அறிஞரான சோமதேவசூரி தனது நீதி வாக்கியாமிருதம் என்ற நூலை எழுத கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்திலிருந்து பல கருத்துக்களை பயன்படுத்தியுள்ளார். மேலும் சோமதேவசூரி சாணக்கியரை ஒரு வரலாற்று நபர் என்றும் சிறந்த அரசியல் தத்துவ ஞானி என்றும் நேரடியாக குறிப்பிட்டுள்ளார். இது சாணக்கியரின் வாழ்க்கை மற்றும் அவரது படைப்புகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அறிஞர்கள் மத்தியில் அறியப்பட்டிருந்தது என்பதற்கான ஒரு முக்கியமான சான்றாக திகழ்கிறது.
மௌரியர் காலத்துக்கு பல நூற்றாண்டுகள் கழித்து பொ.ஆ.பி. 14 அல்லது 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற சமஸ்கிருத பண்டிதர் மற்றும் வர்ணனையாளரான மல்லிநாதசூரி காளிதாசரின் காவியங்களான குமார சம்பவம், மேகதூதம், ரகுவம்சம் போன்றவற்றுக்கு விரிவான விளக்க உரைகளை எழுதினார். காளிதாசர் தனது படைப்புகளில் அரச தந்திரம், போருத்திகள் மற்றும் நிர்வாகம் போன்றவற்றை விவரிக்க அர்த்த சாஸ்திரத்தில் பயன்படுத்தப்பட்ட நுட்பமான கலை சொற்களையும் கருத்துகளையும் கையாண்டிருந்தார். இந்த சொற்களை புரிந்து கொள்வதற்காக மல்லிநாதசூரி கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்தை ஒரு ஆதார நூலாக பயன்படுத்தியுள்ளார். இது அர்த்த சாஸ்திரம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் எழுதப்பட்ட நூல் அல்ல என்பதையும், அதன் கருத்துகள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அறிஞர்களாலும் எழுத்தாளர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டன என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. இச்செய்தி அர்த்த சாஸ்திரத்தின் நீடித்த பொருத்தத்தையும் இந்திய சிந்தனை மரபில் அதன் ஆழமான தாக்கத்தையும் உறுதி செய்கிறது. எனினும் ஒரு புதிரான நிகழ்வாக இடைக்காலத்தில் அர்த்த சாஸ்திரம் திடீரென காணாமல் போனது. அதன் பெயர் மட்டுமே ஒரு நினைவு சின்னமாக நிலைத்திருந்தாலும் பல நூற்றாண்டுகளாக அதன் அசல் கையெழுத்து பிரதி தொலைந்து போனதால் பண்டைய இந்திய வரலாறு மற்றும் அரசியல் சிந்தனை பற்றிய புரிதலில் ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டது. 1905ஆம் ஆண்டில் டாக்டர் ஆர். ஷாமா சாஸ்திரி அர்த்த சாஸ்திரத்தின் கையெழுத்து பிரதியை கண்டுபிடித்தார். அதன் மீள் கண்டுபிடிப்பு உலகெங்கிலும் உள்ள அறிஞர்களுக்கு ஒரு மகத்தான நிகழ்வாக இருந்தது. டாக்டர் ஆர். ஷாமா சாஸ்திரியின் விடாமுயற்சியால் இந்த இழந்த அறிவு மீண்டும் உலகுக்கு கிடைத்தது. அர்த்த சாஸ்திரம் ஒரு பண்டைய அரசியல் மற்றும் பொருளாதார நூல். பல நூற்றாண்டுகளாக அதன் ரகசியங்கள் மறைந்திருந்ததால் அதன் தனித்துவமான சொற்கள் மிகவும் விசித்திரமாக இருந்தன. அப்போது இருந்த எந்த சமஸ்கிருத அகராதியிலும் அதன் தனித்துவமான சொற்களுக்கு பொருள் இல்லை. டாக்டர் ஆர். ஷாமா சாஸ்திரி அதனை கண்டெடுத்த போது அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இருந்தும் ஷாமா சாஸ்திரி சோர்வடையவில்லை. ஒரு புதையலை கண்டெடுத்தவர் போல அதன் ரகசிய மொழியை புரிந்து கொள்ள அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். அவரது விடாமுயற்சியின் காரணமாக 1000 ஆண்டுகளாக மறைந்திருந்த பண்டைய இந்தியாவின் ஆட்சி தந்திரங்கள், பொருளாதாரம் மற்றும் போர்க்கலை ரகசியங்கள் மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்தன.
அவர் அந்த உரையை கவனமாக படியெடுத்து திருத்திய பிறகு 1909 அதன் சமஸ்கிருத பதிப்பை வெளியிட்டார். தொடர்ந்து 1915 அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலக அறிஞர் சமூகத்துக்கு வழங்கினார். டாக்டர் ஆர் ஷியாமா சாஸ்திரியின் இந்த கண்டுபிடிப்பு பண்டைய இந்தியாவை பற்றிய காலனித்துவ கால நம்பிக்கைகளை உடைத்தெறிந்தது. இந்தியர்கள் நிர்வாகக் கலையை கிரேக்கர்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள் என்ற தவறான கருத்தை இது முற்றிலுமாக மாற்றியது. அதற்கு பதிலாக இந்தியர்கள் தங்களது சொந்த அறிவாற்றலால் ஒரு திறமையான மற்றும் நுட்பமான அரசாட்சி முறையை உருவாக்கியிருந்தனர் என்பதை அர்த்த சாஸ்திரம் உலகுக்கு தெளிவுபடுத்தியது. இந்த நூல் உடனடியாக பிரெஞ்சு, ஜெர்மன் போன்ற பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக அளவில் இதுவரை எழுதப்பட்ட மிகச்சிறந்த அரசியல் படைப்புகளில் ஒன்றாக பரவலான அங்கீகாரத்தை பெற்றது. ஷியாமா சாஸ்திரியின் இந்த முன்னோடி பணி பல முன்னணி சர்வதேச அறிஞர்களிடமிருந்து பரவலான பாராட்டை பெற்றது. அவரது பங்களிப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அமெரிக்காவின் Oriental Institute in Washington DC 1919 மற்றும் கொல்கத்தா பல்கலைக்கழகம் 1921 அவருக்கு மதிப்புமிக்க முனைவர் பட்டங்களை வழங்கின. மேலும் பிரிட்டிஷ் ஆசிய சங்கத்தின் உறுப்பினராக Fellow of the British Asiatic Society பெயரிடப்பட்டதுடன் அவர் கெம்பல் நினைவு தங்கப்பதக்கத்தையும் பிற கௌரவங்களையும் அவர் பெற்றார். இந்திய அரசு அவருக்கு மகா மகோபாத்தியாய என்ற பட்டத்தையும் மைசூர் மகாராஜா அர்த்த சாஸ்திர விசாரதா என்ற பட்டத்தையும் வழங்கினார். தனது முன்னோடி பணியை தொடர்ந்த ஷியாமா சாஸ்திரி மைசூரில் தொல்பொருள் துறை இயக்குநராக பணியாற்றினார். அப்பணியின் போது பல முக்கியமான கல்வெட்டு மற்றும் செப்பு சாசனங்களை கண்டுபிடித்தார். இவை இந்தியாவின் கடந்த காலத்தை பற்றிய புரிதலை மேலும் வளப்படுத்தின. அர்த்த சாஸ்திரம் என்ற பண்டைய அரசியல் பொருளாதார நூலின் மீள் கண்டுபிடிப்பு கதை மிகவும் சுவாரஸ்யமானது. அந்த கதை தஞ்சாவூரைச் சேர்ந்த பெயர் தெரியாத சமஸ்கிருத பண்டிதர் ஒருவர் அர்த்த சாஸ்திரத்தின் ஏட்டுப்பிரதியை மைசூர் கீழைத்தேயவியல் நூலகத்தில் ஒப்படைத்த போது தொடங்கியது. எனினும் இந்த கண்டுபிடிப்புடன் தொடர்புடைய சில முக்கியமான கேள்விகள் கவனிக்கப்படாமல் போயின. வட இந்தியாவில், குறிப்பாக மௌரிய பேரரசு காலத்தில் உருவான ஒரு நூல் இடைக்காலத்தில் காணாமல் போய் பல நூற்றாண்டுகள் கழித்து தென்னிந்தியாவில் உள்ள தஞ்சாவூரை எப்படி அடைந்தது? மேலும் பல தலைமுறைகளாக அந்த அரிய ஏட்டுப்பிரதி எப்படி பாதுகாக்கப்பட்டது என்பது குறித்து அறிஞர்கள் போதிய அக்கறை கொள்ளவில்லை.
வரலாற்று ஆதாரங்கள் மற்றும் அறிஞர்களின் கோட்பாடுகளின் அடிப்படையில் அர்த்த சாஸ்திரம் வட இந்தியாவில் மறைந்த பிறகு தென்னிந்தியாவில் உள்ள தஞ்சாவூருக்கு எப்படி வந்திருக்கலாம் என்பதற்கு பல சாத்தியமான காரணங்கள் உள்ளன. இவை இடைக்காலத்தின் வரலாற்று சூழலுடன் ஒத்துப்போகின்றன. இந்தியாவின் வடபகுதியில் பொ.ஆ.பி 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஏற்பட்ட தொடர்ச்சியான படையெடுப்புகள் மற்றும் அரசியல் மாற்றங்கள் அந்த பகுதியின் அறிவுசார் வளர்ச்சிக்கு பெரும் சவாலாக அமைந்தன. இந்த படையெடுப்புகள் பல வட இந்திய அரசுகளை சீர்குலைத்தன. பண்டைய இந்தியாவின் அறிவு மையங்களாக திகழ்ந்த நாளந்தா, விக்ரமசீலா போன்ற பல்கலைக்கழகங்கள் அங்கு ஆயிரக்கணக்கான அரிய கையெழுத்து பிரதிகள் இருந்த போதிலும் அந்நியரின் வருகையாலும் அவர்களின் தாக்குதல்களாலும் பெரும் சேதமடைந்தன. இதன் விளைவாக விலை மதிப்பற்ற பல நூல்கள் அழிந்து போயின. ஆட்சி மொழிகளும் பண்பாடும் மாறத் தொடங்கியதால் சமஸ்கிருத மொழிக்கான அரச ஆதரவு குறையத் தொடங்கியது. இதனால் சமஸ்கிருத பண்டிதர்களும் அறிஞர்களும் தங்கள் அறிவையும் நூல்களையும் பாதுகாக்க பாதுகாப்பான இடங்களை தேடி வட இந்தியாவிலிருந்து இடம்பெயர்ந்தனர். அதே காலகட்டத்தில் தென்னிந்திய பகுதிகள் ஒப்பீட்டளவில் அமைதியாகவும் நிலையாகவும் இருந்தன. குறிப்பாக கலை, இலக்கியம் மற்றும் கல்வியை ஆதரித்த சோழர்கள் போன்ற வலிமையான அரசுகள் தஞ்சாவூர் போன்ற நகரங்களை அறிவை பாதுகாக்கும் சிறந்த மையங்களாக மாற்றின. வடக்கிலிருந்து வந்த அறிஞர்களுக்கு இந்த சூழல் ஒரு புகலிடமாக அமைந்தது. அவர்கள் தங்கள் ஞான பொக்கிஷங்களான ஓலைச்சுவடிகளை தங்களுடன் கொண்டு வந்தனர். இதன் விளைவாக இந்திய அறிவு பாரம்பரியம் பாதுகாக்கப்படுவதில் தென்னிந்தியா முக்கிய பங்கு பிராந்தியமாக மாறுகிறது. விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு பொ.ஆ.பி 16 முதல் 19ஆம் நூற்றாண்டுகளில் தஞ்சாவூர் ஒரு தனித்துவமான கலாசார மற்றும் அறிவுசார் மையமாக திகழ்ந்தது. இந்த காலகட்டத்தில் தஞ்சையை ஆட்சி செய்த நாயக்கர்கள் மற்றும் மராட்டிய அரசர்கள், குறிப்பாக போன்ஸ்லே வம்சம், கலை, இசை, இலக்கியம் மற்றும் கற்றலுக்கு பெரும் ஆதரவு அளித்தனர். அவர்கள் சமஸ்கிருத இலக்கியம் மற்றும் இசையின் மிகப்பெரிய புரவலர்களாக இருந்தனர். அவர்களின் அரசவைக்குள் சாஸ்திரிகள் மற்றும் வித்வான்கள் என்று அழைக்கப்பட்ட தமிழ் மற்றும் தெலுங்கு பிராமணர்கள் முக்கிய பதவிகளை வகித்தனர். இவர்கள் சட்ட ஆலோசகர்களாகவும் புரோகிதர்களாகவும் ஜோதிடர்களாகவும் மதிப்புமிக்க முக்கியமான நிர்வாக மற்றும் ஆலோசனை பதவிகளை வகித்தனர். நீதி, சமயச் சடங்கு மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் இவர்களது ஆலோசனை அரசுக்கு இன்றியமையாததாக இருந்தது.
அவர்களின் சேவைக்கு ஈடாக ஆட்சியாளர்கள் அரச மானியங்களை வழங்கினர். குறிப்பாக வரி இல்லாத அல்லது வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. இந்த நிதி ஆதரவு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. ஏனெனில் இது அறிஞர்களையும் அவர்களது குடும்பங்களையும் வேறு வேலைகளை தேடும் அழுத்தத்திலிருந்து விடுவித்தது. இதன் விளைவாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக படிப்பிற்கும் கற்பித்தலுக்கும் கையெழுத்து பிரதிகளை பாதுகாப்பதற்கும் அர்ப்பணிக்க முடிந்தது. இதனால் பிராந்தியம் முழுவதிலுமிருந்து அறிஞர்கள் தஞ்சாவூரை நோக்கி ஈர்க்கப்பட்டனர். 16 முதல் 19ஆம் நூற்றாண்டுகளில் தஞ்சாவூர் தமிழ் மற்றும் தெலுங்கு பிராமணர்களின் அடர்த்தியான மக்கள் தொகை அக்ரஹாரங்கள் நிறைந்த பகுதியாக இருந்தது. அவர்கள் தலைமுறை தலைமுறையாக வேத மற்றும் சாஸ்திர அறிவின் பாதுகாவலர்களாக விளங்கினர். அக்ரஹாரங்களில் இருந்த பிராமண குடும்பங்கள் அரிய மற்றும் மதிப்புமிக்க கையெழுத்து பிரதிகளின் தனிப்பட்ட சேகரிப்புகளை பராமரித்து வந்தனர். இந்த கையெழுத்து பிரதிகள் குடும்பங்களின் மிகவும் விலை மதிப்பற்ற சொத்தாக கருதப்பட்டன. மேலும் அவற்றை பாதுகாப்பது குடும்பத்தினரின் கடமையாகவும் பெருமையாகவும் இருந்தது. தலைமுறை தலைமுறையாக கைமாறிய இந்த குடும்ப நூலகங்கள் அறிவை பரப்புவதற்கும் பாதுகாப்பதற்கும் முக்கிய ஆதாரமாக திகழ்ந்தன. இந்த சமூகங்களில் அறிவை பாதுகாக்கும் பழக்கம் ஆழமாக வேரூன்றி இருந்தது. 1876 1878 ஆண்டுகளில் நிகழ்ந்த பெரும் பஞ்சம் தென்னிந்தியாவை, குறிப்பாக மெட்ராஸ் மாகாணத்தை உலுக்கிய ஒரு கொடூரமான பேரழிவாகும். இந்த பஞ்சம் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை பலிகொண்டது. இந்த பஞ்சம் வெறும் உணவு பற்றாக்குறையாக மட்டும் இருக்கவில்லை, அது சமூக மற்றும் பொருளாதார அமைப்பையே சீர்குலைத்தது. பாரம்பரியமாக தனிமைப்படுத்தப்பட்டிருந்த பிராமண சாஸ்திரிகள் குடும்பங்களும் இதன் பிடியில் சிக்கின. அரசர்களின் நில மானியங்களை சார்ந்து வாழ்ந்து வந்த பிராமண சாஸ்திரிகள் பெரும் பஞ்சத்தின் தீவிரத்தாலும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அரச ஆதரவு குறைந்ததாலும் கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தனர். விவசாய உற்பத்தி சரிந்து உள்ளூர் பொருளாதாரம் சீர்குலைந்ததால் அவர்களின் நில மானியங்களின் மதிப்பு குறைந்தது. இதன் விளைவாக தங்கள் குடும்பங்களையும் பாரம்பரிய சுவடிகள் பாதுகாப்பையும் தொடர்ந்து மேற்கொள்வது அவர்களுக்கு மிகவும் கடினமாக மாறியது. இந்த பஞ்ச காலத்தில் பிராமண குடும்பங்கள் தங்கள் விலை மதிப்பற்ற கையெழுத்து பிரதிகளின் தொகுப்புகளை பராமரிக்க முடியாமல் திணறின. நிலையான வருமானம் இல்லாததால் பூச்சி கட்டுப்பாடு, வழக்கமான பராமரிப்பு மற்றும் சரியான சேமிப்பு போன்றன இன்மையால் கையெழுத்து பிரதிகளை பாதுகாக்க தேவையானவற்றை அவர்களால் செய்ய முடியவில்லை. வளங்கள் இல்லாததால் அவை சிதைந்து வருவதை பார்ப்பதா அல்லது குடும்பத்தின் பிழைப்புக்காக அவற்றை விற்பதா என்ற இக்கட்டான நிலையை அவர்கள் எதிர்கொண்டனர்.
19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கவும் ஆய்வு செய்யவும் அர்ப்பணிக்கப்பட்ட முறையான நிறுவனங்கள் தோன்றின. இந்த நிறுவனங்கள் எளிதில் அழியக்கூடிய ஓலைச்சுவடிகளையும் காகிதச் சுவடிகளையும் பாதுகாக்க தேவையான நிதி, ஊழியர்கள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்டிருந்ததுடன் கையெழுத்து பிரதிகளை சேகரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டன. இந்த சூழ்நிலையில் பல குடும்பங்கள் தங்கள் கையெழுத்து பிரதிகளை வளர்ந்து வரும் இந்த நிறுவனங்களுக்கு நன்கொடையாக அளிப்பதையோ அல்லது விற்பதையோ ஒரு அவமானமாக கருதவில்லை. மாறாக இது அந்த பிரதிகளை பாதுகாப்பதற்கான ஒரு நடைமுறை தீர்வாக உணர்ந்தனர். இதன் விளைவாக தனியார் வசமிருந்த பொக்கிஷங்கள் அனைவருக்கும் சொந்தமான பொது பாரம்பரியமாக மாறின. இந்த நெருக்கடியான காலம் நிறுவன நூலகங்களின் வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைந்தது. இதன் விளைவாக சரஸ்வதி மஹால் நூலகம் மற்றும் அடையாறு நூலகம் போன்ற நிறுவனங்களும் காலனித்துவ கால ஆராய்ச்சி அமைப்புகளும் இந்த அழிந்து வரும் நூல்களுக்கு புகலிடமாக மாறின. இந்த நிறுவனங்கள் கையெழுத்து பிரதிகளை பெற்றதன் மூலம் அவற்றை அழிவிலிருந்து காப்பாற்றியதுடன் எதிர்கால சந்ததியினருக்காக அறிவு களஞ்சியங்களையும் உருவாக்கின. இதன் மூலம் தனிப்பட்ட குடும்பங்களின் தனியார் சொத்தாக இருந்த பொக்கிஷங்கள் அனைவருக்குமான பொது பாரம்பரியமாக மாறின. இவ்வாறு அந்த கடுமையான நெருக்கடி காலம் நிறுவன நூலகங்களின் வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைந்தது. இந்த பின்னணியில்தான் அர்த்தசாஸ்திரம் கையெழுத்து பிரதி மைசூர் ஓரியண்டல் நூலகத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட நிகழ்வின் வரலாற்று தொடர்ச்சியை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அர்த்தசாஸ்திர கையெழுத்து பிரதியின் நன்கொடை ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல. பஞ்சம் மற்றும் ஆட்சி மாற்றங்களால் பாதிக்கப்பட்டிருந்த பாரம்பரிய அறிஞர் குடும்பங்களிடமிருந்து நவீன பொது நிறுவனங்களுக்கு அறிவு பொக்கிஷங்கள் மாறியதற்கான ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக இது விளங்குகிறது. நெருக்கடியான காலங்களில் வலுவான உட்கட்டமைப்பு கொண்ட காப்பகங்கள் தனித்துவமான நிலையில் உள்ளன. அவை பெரும்பாலும் மதிப்புமிக்க கலாசார பொருட்களையும் தனிப்பட்ட சேகரிப்புகளையும் பெறுகின்றன. நிலையற்ற தன்மையை எதிர்கொள்ளும் குடும்பங்கள் தங்கள் பாரம்பரியத்தை விற்கவோ அல்லது நன்கொடையாக வழங்கவோ கட்டாயப்படுத்தப்படலாம். இது உயிர் வாழ்வதற்காக அல்லது தங்களின் பொக்கிஷங்கள் நிரந்தரமாக இழக்கப்படுவதை தடுக்கலாம். காப்பகங்கள் இந்த பொருட்களை பாதுகாப்பதாக கூறினாலும் இந்த பரிவர்த்தனையில் அதிகாரம் சமமாக இருப்பதில்லை. பாதிக்கப்படக்கூடிய தனிநபருக்கும் சக்தி வாய்ந்த நிறுவனத்திற்கும் இடையே இது நடைபெறுகிறது.
அதாவது ஆபத்தில் உள்ளவர்களிடமிருந்து கலாச்சார செல்வம் பாதுகாப்பானவர்களுக்கு மாற்றப்படும் இந்த சூழல் கலாசார முதலாளித்துவம் என்பதற்கு நெருக்கமாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றன. இன்றைய எண்ணிம ஆவண காப்பகங்கள் ஆவணங்கள் அழிந்து போகாமல் பாதுகாக்க உதவுகின்றன. ஆனால் வெறும் பாதுகாப்பது மட்டும் போதாது. அதாவது அவற்றை ஒழுங்காக பட்டியலிட்டு சேமித்து வைப்பது மட்டும் தற்போதைய தேவைக்கு போதாது. ஒரு ஆவணத்தின் உண்மையான மதிப்பு அதன் பௌதிக வடிவத்திலோ அல்லது எண்ணிம வடிவத்திலோ இல்லை. மாறாக அது நமக்கு தரும் தகவல்களிலும் ஊக்கத்திலும் தான் உள்ளது. அவற்றை யாரும் ஆராய்ச்சி செய்து பரப்பவில்லை என்றால் அந்த விலை மதிப்பற்ற ஆவணங்கள் பயனற்று போய்விடும். அவற்றின் அறிவும் கலாசார மதிப்பும் பயன்படாமல் போகும். ஆகவே நம் கடந்த கால பொக்கிஷங்களை நாம் உண்மையாக மதிக்க வேண்டுமென்றால் ஆவண காப்பகங்கள் வெறும் சேமிப்பு இடங்களாக மட்டும் இருக்கக்கூடாது. அவை ஆராய்ச்சியில் தீவிரமாக பங்கேற்கவும் கலாசாரத்தை மேம்படுத்தவும் உதவ வேண்டும். ஒரு ஆவணத்தின் உண்மையான மதிப்பு அதை பத்திரமாக பாதுகாப்பதில் மட்டுமில்லை, மாறாக அதன் உள்ளடக்கங்களை ஆர்வமாக படிப்பதிலும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதிலும் தான் இருக்கிறது. அர்த்த சாஸ்திரத்தின் மீள் கண்டுபிடிப்பு கதை நமக்கு நினைவூட்டுவதும் இதைத்தான். நன்றி.